வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்று வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து panchami திதி பிறக்குது. panchami திதி இன்று மட்டும் இல்லாம இன்றைக்கு மாலை நேரத்துல ஆரம்பிச்சு நாளைய தினம் முழுவதும் இருக்கு. மாலை நேரத்துல முடிவடையுது. இந்த இரண்டு பட்ட நாட்களாக வரக்கூடிய இந்த panchami திதியில நான் சொல்லக்கூடிய தீப வழிபாடை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வாராகி அம்மனோட அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. panchami அன்று ஏற்றக்கூடிய இந்த தீபமும் வழிபாடும் நம்மளுக்கு பெரும் பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, நோய் நொடிகளால மன வருத்தப்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி மன பயம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த தீபத்தை ஏற்றுங்க. அதே மாதிரி எனக்கு எதிரிகள் தொல்லை நிறைய இருக்கு, அதை எப்படி சரி செய்வது அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? எதிரிகள் தொல்லை இருக்கிறவங்களும் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான தீபத்தை ஏற்றலாங்க. இந்த வழிபாடை முழு நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல உங்களுக்கு வாராகி அன்னையோட பரிபூர்ண அருளை பெற்றுட்டீங்க அப்படின்றத உணரக்கூடிய வகையில அமையுங்க. அந்த மாதிரி ஒரு தீபம் எப்படி ஏற்றலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாராகி அன்னையோட மகிமையை அறிந்து இன்னைக்கு பெருமளவில் அன்னை வழிபாடு செய்து வராங்கங்க. வாராகி அன்னையை பொறுத்த வரைக்கும் சப்த கன்னிகளுள் ஒருவரா மட்டும் இல்லாம மக்கள் அனைவரும் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்துல நிறைவேற்றி கொடுப்பவளாவும் இருக்காங்க. இவங்க புவனேஸ்வரி தாயாரோட படை தளபதியாக விளங்கினவங்க. சப்த கன்னிகள்ல யார் ஒருவரை நம்ம வணங்கினாலும் அவர்களுக்கு வாராகி அன்னையோட பரிபூரண அருள் கிடைக்குங்க. அதே மாதிரி தான் புவனேஸ்வரி அன்னையை வழிபாடு செய்பவங்களுக்கும் இந்த தாயாரோட அனுக்கிரகம் பரிபூரணமா கிடைக்கும். வாராகி அன்னைய இன்றைய அளவு அனைவரும் வணங்கி வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பக்தர்கள் அழைத்த குரலுக்கு உடனே ஓடி வரக்கூடிய தாய் உள்ளம் படைத்த அன்னையாக திகழ்வதனாலதான் இன்றைய அளவு இந்த வாராகி அம்மனை கும்பிடுறவங்க அதிகமாயிட்டே இருக்காங்க. அப்பேற்பட்ட அன்னையை நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்க வைக்கக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாடை செய்ய போறோங்க. இந்த தீப வழிபாடை நீங்க வெள்ளிக்கிழமை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. சாதாரணமாகவே வாராகி அன்னைய வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அதுலயும் இன்று வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய panchami திதி, அது எந்த டயத்தில் வருது அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேங்க. அந்த டயத்தில் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அன்னையோட முழு அருளையும் பெற முடியும். வாராகி அன்னை வழிபாடு அப்படின்னாலே panchami திதி தான். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இந்த panchami திதியானது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுதுங்க. அதாவது இன்னைக்கு வரக்கூடிய, இன்றைக்கும் நாளைக்கும் சேர்ந்து வரக்கூடிய இந்த panchami திதி ரொம்பவே விசேஷமானதாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா இந்த panchami திதியானது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு இருபத்தொன்று மணிக்கு துவங்குதுங்க. அதே மாதிரி நாளைய தினம் சனிக்கிழமை மாலை ஆறு இருபத்தேழு வரைக்கும் இருக்கு. இப்படி panchami திதி வரக்கூடிய இந்த இரண்டு நாள் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த வாராகி அன்னைக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதிலும் வெள்ளிக்கிழமை அப்படின்றது அன்னையை வழிபாடு செய்வ நினைக்கிறவங்க இன்றைய தினம் ஆறரை மணிக்கு மேல பத்து மணிக்குள்ள, அதாவது இன்று மாலையிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள நீங்க வழிபாடு செய்யறது அப்படின்றத செய்திடலாம். எப்பயுமே வாராகியம்மன் வழிபாடை நம்ம எப்ப செய்யணும் அப்படின்னா மாலை நேரத்துல தாங்க செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும். இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா பகல் நேரத்துல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்று சாயந்தரம், இன்று மாலை ஆறு இருபத்தோரு மணிக்கு மேல நீங்க தொடங்குறது அப்படின்றத செய்திடுங்க. அதே மாதிரி இன்றைக்கு நைட்டு பத்து மணிக்குள்ள இந்த பூஜை வழிபாடுகள்லாம் செய்யறது, கோவிலில் சென்று விளக்கு போடுவது, கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது அப்படின்றதெல்லாம் முடிச்சிடுங்க. சனிக்கிழமை செய்ய போறேன் அப்படின்றவங்க மாலை ஆறு இருபத்தேழு மணிக்குள்ளவே செய்திடணுங்க. இந்த வழிபாடு எல்லாம் முடிச்சிடணும். இந்த வழிபாடை நம்ம செய்யறதுனால அன்னையோட அருளை மட்டும் பெறுவதில்லாம கடன், தீராத நோய்கள், மன அமைதி இதெல்லாம் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு தீப வழிபாடை நம்ம பார்க்க போறோம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையானது அப்படின்னா தீபம் ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள். தீபம் ஏற்ற போறோம், அதுதான் ரொம்பவே முக்கியம். அன்னைக்கு உகந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்ற போறோம். இந்த பஞ்சமுக தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நீங்க நாளைக்கு ஏற்ற போறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. இல்லை இன்னைக்கு வெள்ளிக்கிழமையே நான் இந்த பூஜையை செய்ய போறேங்க, வெள்ளிக்கிழமையும் panchami திதியும் சேர்ந்து வரக்கூடிய இன்று ஏற்ற போறேன் அப்படின்னு சொல்றவங்க இன்று மாலை தொடங்கிடுங்க. எப்பயுமே வாராகி அம்மனுக்கு நம்ம வழிபாடு செய்ய போறோம் அப்படின்னா நீங்க காலையில குளிச்சிருந்தாலும் வழிபாடு செய்வதற்கு முன்பாக ஒரு சிறிய குளியலை போட்டுட்டு தான் நம்ம இந்த பூஜையை செய்யணுங்க. குளிச்சு முடிச்சுட்டு panchami விரதம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். panchami விரதம் இருக்கிறவங்க panchami விரதத்தை கடைப்பிடிங்க. இல்லாதவங்க அசைவத்தை மட்டும் தவிர்த்துட்டு அன்றைய நாள் முழுவதும் அன்னையை மனதார நினைத்து வேண்டி எளிமையான உணவுகளை உட்கொள்ளுங்க.
அன்னைக்கு ஏற்றக்கூடிய பஞ்சமுக விளக்கு அப்படின்றத வாங்கிக்கோங்க. அது இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தயார் செய்துக்கோங்க. அடுத்ததா அன்னைக்கு ஏதாவது ஒரு எளிய நெய்வேத்தியம் வைக்கணும். அதை தயார் செய்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கிழங்கு வகைகள் ஏதாவது கிடைச்சிது அப்படின்னா கூட அதை இந்த அம்மனுக்கு வைத்து வழிபாடு செய்யலாங்க. கிழங்கு வகைகள் இந்த அம்மனுக்கு ரொம்பவே பிடித்தமான நெய்வேத்தியம். அதனால அதெல்லாம் வைத்து கூட நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யும் போது நோய் நொடிகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதே மாதிரி அன்னைக்கு பிடித்த வாசனை மலர்களை வாங்கி வழிபாடு செய்யுங்க. இந்த தீபத்தை பூஜை அறையில, வரவேற்பறையில, சமையல் அறையில இப்படி மூன்று இடத்துல எங்க வேணாலும் ஏத்தலாங்க. ஆனா தீபம் ஏற்றி வைத்து விட்டு அந்த தீபத்தை நம்ம சுற்றி வர்றதுக்கான இடம் இருக்கணும். அதை மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீங்க அந்த இடத்தை தேர்வு செய்து தீபத்தை ஏற்றுங்க. இப்ப தீபத்தை எப்படி ஏற்றலாம் அப்படின்னா, ஒரு சிறிய தட்டு முழுவதும் வாசனை மலர்களை பரப்பிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அரிசி இருக்கும் இல்லையா, அரிசியை பரப்பிக்கோங்க. அதுக்கு நடுவுல இந்த பஞ்சமுக தீபத்தை நம்ம ஏற்ற போறோம். பஞ்சமுக தீபத்துல அஞ்சு திரி போட்டு அன்னைக்கு நம்ம தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி ஏத்திக்கோங்க. அந்த தீபத்திற்கு முன்பாக நீங்க வடக்கு நோக்கி உட்கார்ந்துக்கணும். வடக்கு பார்த்த மாதிரி உட்கார்ந்துக்கோங்க. நெய்வேத்தியத்தை வைத்து சாம்பிராணி தீபம் போடுங்க அந்த தீபத்துக்கு. இப்போ நீங்க ஒரு மந்திரம் சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்னா ரொம்பவுமே சுலபமான ஒரு மந்திரம். உங்களால முடிந்தது அப்படின்னா இருபத்தேழு முறை சொல்லுங்க. இன்னும் நான் நிறைய சொல்லுவேங்க, எனக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க நூத்தி எட்டு முறை சொல்லுங்கங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் வாராகி அன்னையே போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஏற்றி வைத்த அந்த பஞ்சமுக தீபத்தை மூன்று முறை வலம் வாங்க. அதுக்கப்புறம் இந்த தீபத்தை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சிடுங்க. ஒருவேளை நீங்க பூஜை அறையிலேயே இந்த வழிபாடை செய்யறீங்க அப்படின்னா அது அங்கேயே இருக்கட்டும்ங்க. இப்போ வழிபாடை நம்ம செய்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வச்சோம் இல்லையா, அந்த நெய்வேத்தியத்தை உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்களோட பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. இந்த பூஜை செய்த தினத்துல, அதாவது panchami நேரம் இருக்கக்கூடிய நேரத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வாராகி அம்மன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அங்க போய் நெய் வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்யுங்க. இந்த நெய் ஏன் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக அடையுங்க. இந்த மாதிரி panchami திதி இருக்கக்கூடிய நேரத்துல வாராகி அன்னைக்கு நீங்க நெய் தானம் பண்ணுவது அப்படின்றத செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அத்தனையும் ஒளிஞ்சிடும். இதுக்கப்புறம் கடன் பிரச்சனை அப்படின்றத வரவிடாம பார்த்துக்கோங்க. நெய் வாங்குறதுக்கு முடியலை அப்படின்றவங்க உங்களால் எவ்வளோ வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு தானம் செய்தால் கூட போதுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வாராகி அம்மனோட ஆலயம் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று கூட நீங்கள் இந்த நெய்யை தானம் பண்ணுவது அப்படின்றத செய்திடுங்க. ஆனால் panchami திதி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நெய் தானம் பண்ணுவது அப்படின்றத பண்ணிடுங்க.
panchami அன்று ஏற்றக்கூடிய இந்த தீபமும் வழிபாடும் நம்மளுடைய பெரும் பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, நோய் நொடிகள், தீராத நோய் நொடிகளை தீர்ப்பது, மன பயத்தை போக்குவது, எதிரி தொல்லைகள் அனைத்தும் நீக்குவதோடு மட்டும் இல்லாம வாராகி அன்னையோட பரிபூரண அருளையும் பெற்றுத்தருங்க. இந்த வழிபாட்டு முறையை யாரெல்லாம் நம்பிக்கையோட இன்றைய தினமோ இல்லை நாளைய தினமோ செய்ய போறீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இன்னைக்கு செய்ய போறீங்களா இல்லை நாளைய தினம் செய்ய போறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க நாளைக்கு செய்யறதா இருந்தா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்திடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே, அதுவும் ஆறு இருபத்தி ஏழுக்குள்ள நீங்க செய்திடணும். அந்த டயத்துல செய்திடுங்க. இந்த டயத்துல எந்த டயத்துல நீங்க செய்ய போறீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் எந்த டயத்துல வழிபாடு செய்தேன் அப்படின்றதையும் உங்களுக்கு கீழே கமெண்ட்ல சொல்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.